الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் தொடர்பான விசேட அமர்வுகள் என்ற மகுடத்தின் கீழ் இடம்பெற்று வரக்கூடிய ஒரு வகுப்பிலே நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் நேற்றைய தினம் நடைபெற்ற வகுப்பில் நோன்பினுடைய சிறப்புகள் தொடர்பாக கூறினோம். அந்த சிறப்புகளில் வரிசையில் மறுமை நாளில் நோன்பு நோன்பாளிகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்துரை செய்யும் என்ற ஒரு அம்சத்தை நாங்கள் குறிப்பிட்டோம். அதற்கான ஆதாரத்தையும் கூறினோம். அதேபோன்று ஒரு நோன்பாளி நோன்பினுடைய சிறப்புகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த நோன்பாளி நோன்புடைய ஒழுக்க விழுமியங்களை பேண வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் வலியுறுத்தி கூறினோம். அதனைத் தொடர்ந்து ரமதான் மாத நோன்பினுடைய சட்டம் தொடர்பாக சில அம்சங்களை குறிப்பிட்டோம். இந்த ரமதான் நோன்பானது இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் தூண்களில் ஒன்று என்றும் அது எங்கள் மீது விதியாக்கப்பட்ட ஒரு அம்சம் என்றும் அதற்கான ஆதாரங்களையும் அந்த வகுப்பின் போது நாங்கள் குறிப்பிட்டோம். அதே போன்று யாராவது ஒருவர் ரமதான் நோன்பை வாஜிப் இல்லை என்று சொல்வார் என்றால் அவர் காபிராக கருதப்படுவார் என்றும் அப்படியானவர்களிடத்திலே தௌபா செய்யுமாறு கேட்க வேண்டும் என்றும் அவர்கள் தௌபா செய்தால் அவர்களை அவருடைய பாட்டிலே விட்டுவிடுமாறும் அவ்வாறு தௌபா செய்யாமல் இருப்பார் என்று சொன்னால் அவரை கொலை செய்ய வேண்டும். கொலை செய்து அவருக்கு ஜனாசாவுக்குரிய ஒரு முஸ்லிமான ஜனாசாவுக்குரிய கடமைகளை நிறைவேற்றாமல் அவரை முஸ்லிம்களுடைய மையவாடியை விட்டும் தூரமான ஒரு இடத்திலே புதைத்து விட வேண்டும் என்ற அம்சத்தையும் நாங்கள் பார்த்தோம். அதே போன்று இந்த ரமதான் நோன்பு எப்போது கடமையாக்கப்பட்டது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை வருடங்கள் நோன்பு நோற்றார்கள் என்ற விடயத்தையும் பார்த்தோம்.
அதே போன்று இந்த நோன்பை பொறுத்த மட்டிலே அது எப்படியான அமைப்பில் கடமையாக்கப்பட்டது, ஆரம்பத்திலே ரமதான் நோன்பு எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டது, அதற்கு பிறகு எந்த அளவுக்கு வலியுறுத்தப்பட்டது, இது போன்ற அம்சங்களையும் அந்த வகுப்பின் போது உங்களுக்கு நாங்கள் குறிப்பிட்டோம். அதே போன்று ரமதான் நோன்பை பொறுத்த மட்டிலே அது எங்கள் மத்தியிலே வந்துவிட்டது என்பதை அறிந்து கொள்வதற்கு இரண்டு வழிகள் இருப்பதாக குறிப்பிட்டோம். அதிலே முதலாவது வழியை பற்றித்தான் சென்ற வகுப்பிலே உங்களுக்கு நாங்கள் கூறினோம். அதுதான் பிறையை காண்பது. அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் பிறையை கண்டு நோன்பு நோக்குமாறும் அதே போன்று நோன்பை விடுமாறும் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் உங்களுக்கு நாங்கள் கூறினோம். அவ்வாறு யாராவது ஒருவர் பிறையை கண்டால் அவருடைய சாட்சியை வைத்து அனைவருக்கும் நோன்பு நோட்கலாம் என்ற அம்சத்தையும் கூறினோம். அவ்வாறு பிறையை கண்டதாக கூறக்கூடியவர் எப்படியான தரத்தை உடையவராக இருக்க வேண்டும், அவருக்கு என்னென்ன பண்புகள் இருக்க வேண்டும் என்ற அம்சத்தையும் ஆதாரத்தோடு சென்ற வகுப்பிலே நாங்கள் பார்த்தோம். இன்றைய வகுப்பை இன்ஷா அல்லாஹ் அதே தலைப்போடு ஆரம்பித்து அதற்கு பின்னால் வரக்கூடிய மற்ற தலைப்பையும் உங்களுக்கு தெளிவுபடுத்தலாம் என்று விரும்புகின்றேன். அந்த அடிப்படையிலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பிறையை கண்டதாக ஒருவர் எங்களிடத்திலே சொல்வதாக இருந்தால் நாங்கள் நேற்று அந்த பிறையை காண்பதற்குரிய நிபந்தனைகளை பற்றி சொன்னோம். அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொன்னோம். அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்ட விதத்தில் ஒருவர் காண்பார் என்று சொன்னால் அவருடைய அந்த சாட்சியை ஏற்று எங்களுக்கு நோன்பு நோக்க முடியும். இதுதான் மார்க்கத்தினுடைய தீர்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி இல்லாமல் ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் சமூகத்துக்கு மத்தியில் பொய்யர் என்று ஃபேமஸான ஒருத்தர். அதாவது சமூகத்துக்கு மத்தியில் இவர் ஒரு பொய்யர் என்று அனைவருக்கும் தெரிந்த ஒரு நபர், அல்லது அவசரப்படக்கூடியவர், அல்லது கண் பார்வை குறைந்தவர் என்று பிரசித்தி பெற்ற ஒரு மனிதர் இருந்து அவர் பிறை கண்டதாக சொல்லுவார் என்றால் அவருடைய அந்த சாட்சியை எடுக்க முடியாது. அதாவது அந்த மனிதருடைய பண்பை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் சமூகத்துக்கு மத்தியில் பொய்யர் என்று பிரபல்யமான ஒருவர். அவர் வாயை திறந்தால் பொய்யை தவிர வேறு எதையும் பேச மாட்டார் என்று பிரசித்தி பெற்ற ஒரு மனிதர். அவர் பிறை கண்டதாக சொல்கிறார் என்றால் அவருடைய சாட்சியை எடுக்க முடியாது. காரணம், அவருடைய வாழ்நாளில் அதிகமான நேரங்கள் பொய் பேசக்கூடியவராக இருக்கிறார் என்பதுதான் அதற்குரிய காரணமாக இருக்கின்றது. அதே மாதிரி இன்னொரு மனிதர் இருக்கிறார், அவர் அவசரப்படக்கூடியவர், எதையும் நிதானமாக நல்ல முறையில சிந்தித்து நடக்காத ஒரு மனிதர். ஏதாவது ஒன்றை பற்றி பேசுகின்ற நேரத்தில் அவசரப்பட்டு அதனை மக்களுக்கு மத்தியிலே பிரபல்யப்படுத்தக்கூடியவர். இப்படியாக ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அவருடைய சாட்சியத்தையும் எடுக்க முடியாது. ஏனென்றால் அவர் அவருடைய விடயங்களில் அவசரப்படக்கூடிய ஒரு தன்மை இருக்கின்ற காரணத்தினால் பிறையுடைய விடயத்திலும் அவசரப்பட்டு சரியாக பார்க்காமல் இவர் சொல்லியிருக்கலாம் என்று சந்தேகப்பட முடியுமாக இருக்கின்ற காரணத்தினால் அவருடைய சாட்சியையும் எடுக்க முடியாது என்று சொல்லி உலமாக்கள் கூறுகின்றார்கள். அதே மாதிரி இன்னொரு நபர் இருக்கிறார். அவரை பொறுத்த மட்டிலே அவருடைய கண் பார்வை தெளிவில்லாத ஒரு நிலைமையிலே இருக்கிறது. சரியான ஒரு கண் பார்வையை உடைய ஒரு மனிதராக இல்லாமல் ஒருவர் இருப்பார் என்று சொன்னால் அவர் தான் பிறை கண்டதாக சொல்வார் என்றால் அவருடைய கண்ணிலே ஒரு குறை இருக்கின்றதை காரணம் காட்டி உலமாக்கள் அவருடைய சாட்சியத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி சொல்வதை நாங்கள் இந்த இடத்திலே நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் மாதம் எங்களுக்கு மத்தியிலே வந்துவிட்டது என்று சாட்சி சொல்கின்ற நேரத்தில் ஒரு நபருடைய சாட்சி இருந்தாலும் அவருடைய சாட்சியை வைத்து முஸ்லீம்கள் அனைவருக்கும் நோன்பு நோட்க முடியும். இந்த சட்டத்தையும் நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு சாட்சிகள் இருந்தால் பரவாயில்லை, ஆனால் ஒருவர் வந்து சாட்சி சொல்லி நான் பிறையை கண்டேன் என்று சொல்ல அந்த மனிதர் உண்மையிலே சாட்சி சொல்வதற்கு தகுதியான ஒருவராக இருப்பார் என்றால் அந்த ஒரு மனிதனுடைய சாட்சியை வைத்து முஸ்லீம்கள் அனைவருக்கும் நோன்பு நோட்க முடியும் என்ற சட்டத்தையும் நல்ல முறையிலே நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஆதாரமாக இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை சொல்லலாம். அவர்கள் கூறுகிறார்கள், தரா அன்னாசுல் ஹிலால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே மக்கள் பிறை பார்த்தார்கள். ஃபஅக்பர்து அந்நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னி ரஅய்துஹு, அப்போது நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே போய் சொன்னேன், அல்லாஹ்வின் தூதரே, நான் பிறையை பார்த்து விட்டேன், நான் பிறையை கண்டேன் என்று சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் போய் நபி அவரிடத்திலே சொல்கிறார்கள். சொன்னுடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுடைய அந்த சாட்சியை ஏற்று ஃபஸாம வ அமரன் நாஸ பிசியாமிஹி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றார்கள், அதே நேரத்திலே மக்களுக்கும் நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டார்கள் என்று இந்த ஹதீஸ் இதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இது அபூ தாவூத், ஹாக்கிம் ஆகிய கிரந்தங்களிலே பதிவாயிருக்கிறது. இந்த ஹதீஸை வைத்து உலமாக்கள் சொல்கிறார்கள், இங்கே இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் மாத்திரம் பிறை கண்டதாக நபி அவர்களிடத்தில் சொல்லப்பட்டு நபி அவர்கள் அதை ஏற்று தானும் நோன்பு நோற்று சஹாபாக்களுக்கும் நோன்பு நோக்குமாறு கட்டளையிட்டிருக்கிறார்கள். ஆகவே ரமதான் மாதம் எங்களுக்கு மத்தியில் வந்துவிட்டது என்பதற்கு ஒருவர் வந்து சாட்சி சொன்னாலும் கூட அந்த சாட்சியை ஏற்று அனைவருக்கும் நோன்பு நோக்க முடியும் என்ற ஒரு சட்டத்தை இதிலிருந்து எங்களால் புரிந்து கொள்ள முடியும்.
அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதர் பிறையை உறுதியாக காண்பார் என்று சொன்னால் அவருக்கென்று ஒரு கடமை இருப்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். யாராவது ஒரு மனிதர் பிறையை கண்டு விடுவார் என்று சொன்னால் அந்த பிறை விடயமான தகவல்களை முஸ்லிம்களுடைய விவகாரங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அந்த தலைமைக்கு, அதாவது அமீருக்கு கீழால் இயங்கக்கூடிய அந்த சபைக்கு அதனை எத்தி வைக்க வேண்டும். தான் பிறை கண்டதாக எத்தி வைப்பது கடமையாக இருக்கிறது. ஏன் அதே மாதிரி ரமதானுடைய நோன்பு மாத்திர பிறை மாத்திரமல்ல, ஷவ்வால், துல்ஹஜ் இது மாதிரியான மாதங்களுடைய பிறைகளை ஒரு மனிதர் கண்டால் அந்த கண்டதை வைத்து தான் மாத்திர நோன்பு நோற்றுக்கொண்டு சும்மா இருக்காமல், மாற்றமாக முஸ்லிம்களுடைய விவகாரங்களுக்கு பொறுப்புதாரிகளாக யார் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அதனை தெரியப்படுத்த வேண்டும். மக்கள் அனைவரும் அந்த பிறையை கொண்டு அமல் செய்வதற்கு இந்த சட்டத்தை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒரு மனிதர் தூரமான ஒரு இடத்திலே பிறையை காணுகிறார், அவர் மாத்திரம்தான் காணுகிறார், அவர் தூர பிரதேசத்திலே இருக்கிறார். அப்படி ஒரு மனிதர் தூர இருந்து தனிமையாக பிறையை பார்க்கிறார். அவரை பொறுத்த மட்டிலே அந்த பிறை பார்த்த செய்தியை அவருக்கு முஸ்லிம்களுடைய விவகாரங்களுக்கு பொறுப்பான தலைமைக்கு அறிவிப்பதற்கு அவருக்கு வசதி இல்லை. அப்படி வசதி இல்லாத ஒரு தூர இடத்துல ஒரு மனிதர் தனியாக பிறையை கண்டால் அவருடைய கடமை என்னென்று சொன்னால், முதலாவதாக அவர் கண்ட அந்த பிறையை அடிப்படையாக வைத்து அவர் நோன்பு நோட்க வேண்டும். இது முதலாவது கடமையாக இருக்கின்றது. இரண்டாவது, தன்னால் இயலுமான அளவு முயற்சி செய்து அந்த செய்தியை முஸ்லிம்களுடைய தலைமைக்கு அறிவிப்பதற்கு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். தன்னால எப்படியாவது முயற்சி செய்து அதனை முஸ்லீம்களுடைய தலைமைக்கு, முஸ்லீம்களுடைய விவகாரங்களுக்கு பொறுப்புதாரிகளாக இருக்கின்றவர்களுக்கு அந்த செய்தியை எத்தி வைப்பதற்காக வேண்டி அவர் முயற்சி எடுக்க வேண்டும். இதை நாங்கள் நல்ல முறையில விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதானுடைய பிறை தென்பட்டு விட்டதாக முஸ்லீம் அரசாங்கம் அல்லது முஸ்லீம்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு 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 நிர்வாகத்தால ரேடியோக்களின் மூலமாகவோ அல்லது நவீன காலத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொதுவான சாதனங்களின் மூலமாகவோ அறிவிக்கப்பட்டால் அந்த அறிவிப்பை அடிப்படையாக வைத்து ரமதானுடைய நோன்பை மக்களுக்கு நோட்பதற்கு முடியும் என்பதையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உதாரணமாக முஸ்லீம் ஆட்சி நடைபெறுகின்ற ஒரு பிரதேசம் இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற ஒரு ரேடியோ சேனலிலே அறிவிக்கப்படுகிறது, பிறை தென்பட்டு விட்டது, உங்கள் அனைவருக்கும் நோன்பு நோற்றுக் கொள்ளலாம் என்று அறிவிக்கப்படும் என்று சொன்னால் அந்த அறிவித்தலை வைத்து அந்த பிரதேசத்திலே வாழக்கூடிய மக்கள் நோன்புகளை நோற்றுக்கொள்ளலாம். இதுவும் இது தொடர்பான சட்டங்களில் ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்றால் இப்படி ஒரு முஸ்லீம் அரசாங்கத்தால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ரேடியோ போன்ற சேனல்களின் மூலமாக அவர்கள் இப்படியான ஒரு மார்க்க ரீதியான ஒரு தீர்ப்பை சொல்லுவார்கள் என்று சொன்னால், மார்க்க ரீதியான அறிவித்தல்களை சொல்வார்கள் என்றால் மார்க்க அடிப்படையிலே அதற்கு அங்கீகாரம் இருக்கிறது, அதை எடுத்து நடப்பதற்கு அங்கீகாரம் இருக்கிறது. அவர்களுடைய அந்த வார்த்தையை கேட்டு அதை பொதுமக்கள் பின்பற்றுவதற்கு அங்கீகாரம் இருக்கிறது என்ற ஒரு அடிப்படையிலே தான் இந்த சட்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஆதாரமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையை இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே பிறை தென்பட்டதாக தகவல் கிடைக்கும் என்று சொன்னால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்வார்கள், பிலாலே, மக்களுக்கு நீங்கள் அறிவித்தல் கொடுங்கள், பிறை தென்பட்டு விட்டது, அனைவரும் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்று அறிவித்தல் கொடுங்கள் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கூறுவார்கள். அந்த அறிவித்தலை கேட்கின்ற சஹாபாக்கள் உடனே நோன்பு நோட்பதற்கு தயாராவார்கள் என்று நாங்கள் வரலாறிலே பார்க்கிறோம். இந்த அடிப்படையிலே ஒரு முஸ்லீம் அரசாங்கத்திலே பிறை தென்பட்டதாக செய்தி கிடைத்து அரசாங்க ஊடகங்களின் மூலமாக, ரேடியோ மூலமாக அவர்கள் பொதுமக்களுக்கு அறிவிப்பார்கள் என்று சொன்னால் அந்த அறிவித்தலை அடிப்படையாக வைத்து மக்களுக்கு நோன்பு நோட்கலாம் என்ற ஒரு சட்டத்தை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் மாதம் நுழைவதற்கு மார்க்க ரீதியாக வழிகாட்டல் தரப்பட்டிருக்கிறது. அதாவது பிறை தென்பட்டால் ரமதான் நுழைந்து விட்டது என்று அர்த்தம். அல்லது 30ஆக பூர்த்தி செய்து ஷஅபான் மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்தால் அது பிறகு ரமதான் வந்துவிடும் என்று மார்க்கம் ரமதான் மாதம் நுழைந்து விட்டது என்பதற்கு நுழைந்து விடுவதை கண்டுகொள்வதற்கு ரெண்டு வழிகளை காட்டி தந்திருக்கிறது. இப்படி இருக்கிற நேரத்தில் சந்திர கணக்குகள், அதாவது கணக்கீட்டின் அடிப்படையில எங்களுக்கு ரமதான் மாதம் நுழைந்து விட்டதை தீர்மானிப்பதற்கு எந்த ஒரு அனுமதியும் இல்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி சந்திரனை அடிப்படையாக வைத்து மாதங்களை தீர்மானிக்கிற என்ற இந்த கலை இன்று நேற்று வந்த ஒன்றல்ல, ஆரம்ப காலம் முதல் அது இருந்து வந்த ஒன்று. அப்படி இருந்தும் கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கலையின் பால் முஸ்லிம்களை சாட்டிவிடவில்லை. மாற்றமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தது என்னென்றால், பிறையை பாருங்கள், பிறையை பார்த்து நோன்பு பிடியுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள் என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள்.
அந்த அடிப்படையிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், இதா ரஅய்துமுல் ஹிலால ஃபஸூமு, நீங்கள் பிறையை காண்பீர்கள் என்றால் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். வ இதா ரஅய்துமூஹு ஃபஅஃப்திரு, அதே நேரத்தில் நீங்கள் பிறையை காண்பீர்கள் என்றால் உங்களுடைய நோன்புகளை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே பதிவாயிருக்கிறது. அதே போன்று நபி அவர்கள் கூறுகிறார்கள், இன் ஷஹித ஷாஹிதானி முஸ்லிமானி ஃபஸூமு வ அஃப்திரு என்று சொல்லி நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது முஸ்லிமான ரெண்டு பேர் சாட்சி சொல்வார்கள் என்றால் அந்த சாட்சியை அடிப்படையாக வைத்து நோன்பு நோருங்கள், அதே மாதிரி நோன்பை விட்டுவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தி அஹ்மத் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சாட்சிகளை அடிப்படையாக கொண்டு மார்க்கம் நோன்பை தீர்மானிப்பதற்கும் நோன்பை விடுவதற்கும் வழிகாட்டி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் அதனை கலண்டர் அடிப்படையில் அல்லது சந்திர பிறை கணக்கு அடிப்படையில் அதனை தீர்மானிப்பதற்கு மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் கிடையாது என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் மாதம் எங்களுக்கு மத்தியில் நுழைந்து விட்டது என்பதற்குரிய இரண்டாவது வழிமுறை, அதனை கண்டுகொள்வதற்குரிய இரண்டாவது வழிமுறை என்னன்னு சொன்னால், ரமதானுக்கு முந்தைய மாதமான ஷஅபான் மாதத்தை 30 நாட்களாக பூர்த்தி செய்வது. அவ்வாறு 30 நாட்களாக நாங்கள் பூர்த்தி செய்வோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு வரக்கூடியது ரமதான் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. மார்க்கம் அப்படியான ஒரு வழிகாட்டலை காட்டி தந்திருக்கிறது. பொதுவாக சந்திர கணக்கை பொறுத்த மட்டும் சந்திரனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய மாதங்களை பொறுத்த மட்டிலே அது 30 நாட்களை விட அதிகரிக்கவும் மாட்டாது, 29 நாட்களை விட குறையவும் மாட்டாது. அப்ப பொதுவாக சந்திரனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய மாதங்கள் 29 நாளாக இருக்கும் அல்லது 30 நாளாக இருக்கும் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே நாங்கள் ஷஅபான் மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்வோம் என்று சொன்னால் மார்க்கம் எங்களுக்கு ஒரு தீர்ப்பை தருகிறது. அடுத்த நாள் எங்களுக்கு நோன்பு நோற்றுக் கொள்ளலாம் என்றதை நாங்கள் நல்ல முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சிறந்த வழிகாட்டலை எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறார்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், சூமு லிருயத்திஹி, பிறையை பார்த்து நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள். வஅஃப்திரு லிருயத்திஹி, அதே மாதிரி பிறையை பார்த்து உங்களுடைய நோன்பை விட்டு விடுங்கள். ஃபைன் உம்மிய அலைக்கும் ஷஹ்ரு ஃபஉத்து 30, அவ்வாறு நீங்கள் பிறை பார்க்கின்ற சந்தர்ப்பத்தில் மேகமூட்டமாக இருக்கும் என்று சொன்னால் உங்களுடைய அந்த மாதத்தை 30 நாட்களாக கருத்தில் கொள்ளுங்கள், கணக்கெடுத்துக் கொள்ளுங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. அதே போன்று புகாரி எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவான ஒரு செய்தியிலே நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஃபைன் குப்பிய அலைக்கும் இத்தத ஷஅபான 30, அதாவது உங்களுக்கு மேகமூட்டம் ஏற்பட்டு வானத்திலே பிறை தென்படாத ஒரு நிலைமை ஏற்படும் என்று சொன்னால் ஷஅபானுடைய மாதத்தை 30 நாட்களாக நீங்கள் பூர்த்தி செய்யுங்கள் என்று சொல்லி நபி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இது மாதிரியான செய்திகளை அடிப்படையாக வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னால், ஷஅபான் மாதத்துடைய 29வது நாள் முடிந்து பிறை பார்க்கப்படுகின்றது. பிறை பார்க்கப்பட்டு பிறை தென்படாமல் இருக்கும் என்று சொன்னால் 30ஆக பூர்த்தி செய்யலாம். 30ஆக பூர்த்தி செய்துவிட்டு அடுத்த நாள் நோன்பு நோட்கலாம் என்ற ஒரு விடயத்தை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அதே மாதிரி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த 30வது நாளை பொறுத்த மட்டில் அதற்குத்தான் யௌமு ஷக் என்று சொல்லப்படும், அதாவது சந்தேகத்துக்குரிய நாள். இந்த ஷக்குடைய தினத்தை பொறுத்த மட்டிலே அந்த தினத்திலே நோன்பு நோற்பதற்கு அனுமதி இல்லை என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஷஅபான் மாதத்துடைய 30வது நாளிலே எங்களுக்கு நோன்பு நோட்க முடியாது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடைய நடைமுறையை வைத்து அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எங்களுக்கு ஒரு செய்தியாக சொல்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், மன் ஸாமல் யௌமல்லதி யஷுக்கு ஃபீஹி ஃபகத் அஸா அபுல் காசிம் என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது சந்தேகத்துக்குரிய அந்த நாளிலே, அதாவது ஷஅபான் மாதத்துடைய 30வது நாளிலே யாரெல்லாம் நோன்பு நோட்கிறார்களோ அவர்கள் அபுல் காசிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாற்றம் செய்தவராக கருதப்படுவார் என்று சொல்லி நபி அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி அபூ தாவூத், திர்மிதி, நசாயி ஆகிய கிரந்தங்களிலே பதிவாயிருக்கிறது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் மாதம் நுழைந்து விடுவதை கண்டுகொள்வதற்குரிய இரண்டு வழிகளையும் நாங்கள் ஆதாரபூர்வமாக பார்த்தோம். அந்த அடிப்படையிலே தான் ரமதான் மாதம் நுழைந்து விடுவதையும் ரமதான் மாதம் விடைபெற்று போவதையும் நாங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்பதை நல்ல முறையிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இப்னு உசைமின் ரஹிமுல்லா அவர்கள் புதிய ஒரு தலைப்பை இட்டிருக்கிறார்கள். அதுதான் ரமதான் மாதத்திலே நின்று வணங்கக்கூடிய தொழுகையுடைய சட்டத்தை பற்றி கூறுகிறார்கள். ரமதான் மாதத்திலே நாங்கள் நின்று வணங்கக்கூடிய இரவு நேர தொழுகையுடைய சட்டத்தை பற்றி அவர்கள் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு இபாதத்துகளை கடமையாக்கி இருக்கிறான். பல்வேறுபட்ட இபாதத்துகளை அல்லாஹு தாலா காட்டி தந்திருக்கிறான். ஒவ்வொரு இபாதத்துக்குரிய அந்தஸ்தையும் சொல்லி தந்திருக்கிறான். அந்த அடிப்படையிலே அல்லாஹ் எங்களுக்கு காட்டி தந்த இபாதத்துகளிலே சில இபாதத்துகள் ஃபர்தான இபாதத்துகளாக இருக்கின்றன. அதிலே எந்தவித குறையும் ஏற்படுத்த முடியாது. அதனை நாங்கள் முழுமையாக பேணி நடக்க வேண்டும்.
அதே மாதிரி மார்க்கம் எங்களுக்கு காட்டி தந்த இபாதத்துகளிலே சுன்னத்தான இபாதத்துகள் என்று சில இபாதத்துகள் இருக்கின்றன. அந்த இபாதத்தை ஒரு அடியான் பேணி நடப்பதனால் அல்லாஹ்விடத்திலே நெருக்கம் உண்டாகிறது. அதே நேரத்திலே ஃபர்தான இபாதத்துகளிலே இடம்பெறுகின்ற குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியதாகவும் அது இருக்கிறது என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே அல்லாஹு தாலா எங்கள் மீது ஃபர்தாக்கிய இபாதத்துகளிலே ஐங்கால தொழுகை என்று ஒன்று இருக்கிறது. இந்த ஐங்கால தொழுகையை பொறுத்த மட்டிலே அது ஒரு நாளிலே 5 நேர தொழுகைகளாக இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் தொழுகு வருகிறோம். உண்மையிலே ஒரு நாளிலே 5 நேர தொழுகைகளாக நாங்கள் அதனை தொழுதாலும் அதனுடைய அந்தஸ்தை பொறுத்த மட்டிலே 50 நேர தொழுகையுடைய அந்தஸ்தை அது உடையதாக இருக்கிறது. இந்த ஆரம்பத்திலே தொழுகையை பொறுத்த மட்டிலே 50 நேர தொழுகையாகத்தான் அது கடமையாக்கப்பட்டது. அதற்கு பிறகு அது குறைக்கப்பட்டு குறைக்கப்பட்டு இறுதியாக 5 நேர தொழுகையாக அது மாற்றப்பட்டது. அப்ப அதை பற்றி சொல்லப்படுகிற ஒரு தகவல் என்னன்னு சொன்னால், தொழுகையுடைய எண்ணிக்கையிலே அது 5 நேர தொழுகையாக இருந்தாலும் அது கூலியிலே 50 நேர தொழுகையுடைய கூலியை உடையதாக இருக்கும் என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி மார்க்கம் சுன்னத்தான இபாதத்துகளையும் கடமையாக்கி இருப்பதாக நான் குறிப்பிட்டேன். இந்த சுன்னத்தான இபாதத்துகளின் மூலமாக முக்கியமான 2 நலவுகள் உண்டாகின்றன. முதலாவது நலவு என்னன்னு சொன்னால், எங்களுடைய ஃபர்தான இபாதத்துகளிலே ஏற்படக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். நாங்கள் ஃபர்தான தொழுகைகளில் தவறு விடுவோம் என்று சொன்னால், ஏதாவது குறைவுகள் ஏற்படுத்துவோம் என்று சொன்னால், அந்த குறைவுகளை நிவர்த்தி செய்யக்கூடியதாக நாங்கள் தொழுகின்ற சுன்னத்தான தொழுகைகள் இருக்கின்றன என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவது நலவு என்னன்னு சொன்னால், சுன்னத்தான இபாதத்துகளை ஒரு மனிதன் அதிக அதிகமாக செய்வதன் மூலம் அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை அவன் பெற்றுக்கொள்கிறான். அப்ப அல்லாஹ்விடத்திலே நெருக்கத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சுன்னத்தான இபாதத்துகளை கவனம் செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படியான சுன்னத்தான இபாதத்துகளிலே சுன்னத்தான தொழுகைகளும் ஒன்று என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். மார்க்கத்திலே சுன்னத்தான தொழுகைகள் பல காணப்படுகின்றன. அதிலே சிலதை இந்த இடத்திலே உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அந்த அடிப்படையிலே முதலாவது சுன்னத்தான தொழுகை என்னென்றால், ஐங்கால தொழுகைக்கு முன்னாலும் பின்னாலும் உள்ள சுன்னத்தான தொழுகைகள். அந்த தொழுகையுடைய வரிசையிலே ராத்திபத்தான சுன்னத்துன்னு சொல்லி சில சுன்னத்தான தொழுகைகள் இருக்கின்றன. அந்த அடிப்படையிலே ஃபஜ்ர் தொழுகையை பொறுத்த மட்டிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னால் 2 ரக்காத்துகள் இருக்கின்றன. அதே மாதிரி துஹர் தொழுகைக்கு முன்னால் 4 ரக்காத்துகள் சுன்னத்து இருக்கின்றன. அதே மாதிரி துஹர் தொழுகைக்கு பின்னால் 2 ரக்காத்து சுன்னத்துகள் இருக்கின்றன. மக்ரிப் தொழுகைக்கு பின்னால் 2 ரக்காத் சுன்னத்துகள் இருக்கின்றன. இஷா தொழுகைக்கு பின்னால் 2 ரக்காத் சுன்னத்துகள் இருக்கின்றன. இப்படி மொத்தமாக 12 ரக்காத்துகளை கொண்ட ராத்திபத்தான சுன்னத்தான தொழுகை என்ற ஒரு சுன்னத்தான ஒரு தொழுகை இருக்கிறது. அந்த தொழுகையை நாங்கள் பேணி நடக்க வேண்டும். அதனை தொழுவதன் மூலமாக அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்காக வேண்டி சுவர்க்கத்திலே ஒரு மாளிகையை கட்டுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அப்ப இப்படியான சுன்னத்தான தொழுகைகளையும் நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் இன்னும் சில சுன்னத்தான தொழுகைகளை நாங்கள் பார்ப்போம், ஆதாரபூர்வம் பார்ப்போம். அதே மாதிரி வித்ரு தொழுகை என்ற ஒரு தொழுகை இருக்கிறது. அந்த தொழுகை எத்தனை ரக்காத்துகளை கொண்ட தொழுகை, அந்த தொழுகையுடைய அமைப்புகள் என்ன, அதனை எப்படி எப்படி நாங்கள் தொழ வேண்டும் என்ற அம்சங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நடக்கக்கூடிய வகுப்புகளில் பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.